யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ஈரானோட பிரசிடென்ட்டுக்கு கால் பண்ணி ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல் செய்யக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே பிரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், அவர்கள் ஒன்றாக இணைந்து ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது, பிராந்தியத்தில் இந்த போரை மிகப்பெருசாக மாற்றக்கூடாது என்று ஈரானுக்கு அழுத்தங்களை முன்வைத்திருந்தார்கள். அவர்களை தொடர்ந்து இப்போது யூகேவோட பிரைம் மினிஸ்டரும் ஈரானுக்கு அழுத்தத்தை முன்வைத்திருக்கிறார். ஆகவே இதில் இருந்து ஈரானுக்கு தொடர்ந்து சுற்றுவளைத்த அழுத்தங்களானது ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு என்று சொல்ல முடியும். இந்த நாடுகள் அனைத்துமே இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி தான் ஈரானுக்கு இந்த அழுத்தத்தை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்று நினைக்கிற இந்த நாடுகள் காசா பகுதியும் காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களையும் பாதுகாக்கணும் என்று நினைக்கல. காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் எந்த வகையிலும் கொன்று குவிக்கலாம், அவர்களை முழுமையாக அழித்தாலும் இந்த நாடுகளுக்கு கவலை கிடையாது. பட் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலையும் எந்த ஒரு பதிலடி தாக்குதலையும் ஈரான் மேற்கொண்டு விடக்கூடாது, இஸ்ரேலுக்கு எந்த ஒரு இழப்புகளும் ஏற்பட்டு விடக்கூடாது. இதுதான் இந்த நாடுகளோட கவலைகளாக இருக்கு. இதனை பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதே நேரத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை இப்போ மேற்கொள்வார்கள், அப்போ மேற்கொள்வார்கள், 12ஆம் தேதி மேற்கொள்வார்கள், 13ஆம் தேதி மேற்கொள்வார்கள் என்று பல செய்திகள் அடிக்கடி வெளியே வந்து கொண்டிருக்கு. ஈரானுக்கு எதிரான எச்சரிக்கை அமெரிக்கா கொடுக்கிறார்கள், பல நாடுகள் கொடுக்கிறார்கள், இஸ்ரேல் கொடுக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எதிரான எச்சரிக்கையை ஹிஸ்புல்லா கொடுக்கிறார்கள், ஈராக் சிரியாவில் இருக்கிற கிளர்ச்சி அமைப்புகள் கொடுக்கிறார்கள், ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கொடுக்கிறார்கள், ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான எச்சரிக்கையை கொடுக்கிறார்கள். இப்படி மாறி மாறி மிரட்டலையும் எச்சரிக்கையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்களே ஒழிய இப்போ வரையுமே இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு பதிலடி தாக்குதலை ஈரான் செய்த மாதிரி தெரியல. ஈரானுக்கு எதிரான பிரிஎம்டிவ் ஸ்ட்ரைக்கையும் இஸ்ரேல் செய்த மாதிரி தெரியல. தொடர்ந்து எச்சரிக்கை கொடுக்கின்ற செய்தியெல்லாம் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டு இருக்கு. ஆகவே அதனை பற்றிய செய்திகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டாம். என்றா பார்த்தா எங்களுக்கே சலிப்பு தட்டிடும், ஒரே செய்தியை திரும்ப திரும்ப கேட்கிற மாதிரி போயிடும். ஆகவே இப்போதைக்கு யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ஈரானுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கார், இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு பதிலடி தாக்குதலும் செய்ய வேண்டாம் என்று. அதே மாதிரியே பல நாடுகளும் ஈரானுக்கு அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் எப்போது ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் ஒரு தேதியையும் குறிக்கல, டைமையும் சொல்லல. ஏனென்றால் இவர்கள் தாக்குதலை மேற்கொள்வார்களா மாட்டார்களா என்பது ஒரு சந்தேகமாக மாறியிருக்கு. அண்ட் இவர்கள் எப்போ தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பதும் எங்களுக்கு தெரியாது. இஸ்ரேல் ஈரான் போரை பற்றிய தகவல்கள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வீடியோக்குள்ளே போகலாம். ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளம் மற்றும் அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை பாதுகாப்பதற்கான பொறுப்பானது ஈராக்குக்கு தான் இருக்கின்று அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கார். இல்லை புரியல, ஈராக்கில் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் இருப்பதற்கான காரணமே ஈராக்கில் இருக்கிற தீவிரவாதிகளை ஒழிக்கணும், ஈராக்கை பாதுகாக்கணும் என்றுதான் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் ஈராக்கில் இருக்கிறார்கள். பட் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் ஈராக்கில் இருக்கிற அமெரிக்காவோட ராணுவ வீரர்களுக்கு ஈராக்கோட அரசாங்கம் தான் பாதுகாப்பை கொடுக்கணுமாம். அப்புறம் என்னத்துக்கு அமெரிக்காவோட ராணுவம் ஈராக்கில் இருப்பான்? அவர்கள் அப்படியே கிளம்பி வர வேண்டியதுதானே. இப்படி அவர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லாட்டி அவர்கள் என்னென்று ஈராக்கோட ராணுவத்துக்கும் ஈராக்கோட மக்களுக்கும் பாதுகாப்பை கொடுப்பார்கள் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கேள்வியாக இருக்கு.
இப்படி கேள்விகளை கேட்டால் மட்டும் பதில் வரவா போது? எந்த ஒரு பதிலுமே வராது. பட் இப்படி ஒரு கேள்வி எனக்கு எழும்பி இருக்கு என்று சொல்லியிருக்கேன். இதே நேரத்தில் நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், 2026இல் ஈராக்கிலிருந்து முழுமையாக அமெரிக்காவோட ராணுவம் வெளியேறி விடுவார்கள். ஏனென்றால் ஈராக்கில் இருக்கிற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட ராணுவத்திற்கு எதிராக கடுமையான தாக்குதல் செய்கிறபடியால் அவர்களால் இனியும் தாங்க முடியாது என்றபடியால் தான் 2026இல் அமெரிக்கா வெளியேறுவதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார்கள். பட் இந்த 2 வருடத்தில் என்ன வேணாலும் மாறலாம். ஈராக்கில் ஆட்சி மாற்றம் வந்து அமெரிக்காவோட ராணுவம் தொடர்ந்து ஈராக்கில் இருக்கலாம் என்று அவர்கள் அனுமதியை கொடுக்கலாம். அல்லது அமெரிக்காவோட பிரசிடண்டாக புதிய நபர் செலக்ட் பண்ணப்பட்டு நாங்கள் கட்டாயம் ஈராக்கில் இருப்போம் அல்லது ஈராக்கில் இருந்து முழுமையாக உடனடியாகவே வெளியேறுகிறோம் என்று சொல்லலாம். ஆகவே இந்த 2 வருடத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆனால் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளோட தாக்குதலில் இருந்து ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளமாக இருக்கட்டும், அமெரிக்காவோட ராணுவ வீரர்களாக இருக்கட்டும், அவர்களை ஈராக்கோட அரசாங்கமும் ஈராக்கோட ராணுவ வீரர்களும் தான் பாதுகாக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை கேட்டு சிரிக்கிறதா என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் உக்ரைனோட ராணுவத்தினுடைய முடிவுக்கு தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்க போகுது. உக்ரைனோட ராணுவ வீரர்களை ரஷ்யாவோட ராணுவ வீரர்களோடு ஒப்பிடும்போது உக்ரைனோட ராணுவ வீரர்கள் ரொம்பவே பலவீனமாக இருக்கிறார்கள். டோன்பாஸ் ரீஜனில் ரஷ்யாவோட ராணுவ வீரர்களோட உக்ரைனோட ராணுவ வீரர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறார்கள். இதனால் உக்ரைனோட ராணுவ வீரர்கள் ரொம்பவே சோர்வடைந்திருக்கிறபடியால் அவர்களுக்கு மாற்றீடு தேவை. அதாவது புதிய ராணுவ வீரர்களை டோன்பாஸ் ரீஜனுக்கு விட்டு இப்போது போராடிக்கிட்டு இருக்கிற ராணுவ வீரர்களை அங்கே இருந்து மாற்றி ஆகணும். பட் அதனை உக்ரைன் செய்யாமல் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு பதிலடியை கொடுக்கிறேன் என்ற பெயரில் உக்ரைனுக்குள்ள ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை மேற்கொள்வார்கள். கண்டிப்பாக இதனால் உக்ரைனோட ராணுவம் முழுமையாக அழியும் என்று ஜெர்மனியோட வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அங்கே ரஷ்யாவானது தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ரஷ்யாவோட ராணுவம் ரொம்ப வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள். இப்படி ரஷ்யாவோட ராணுவம் முன்னேறுவதை தடுப்பதற்கான அதிகளவான ராணுவ வீரர்கள் கூட உக்ரைன்கிட்ட கிடையாது, அதிகளவான வெப்பன்ஸ் கூட உக்ரைன்கிட்ட கிடையாது. இப்படி இருக்கையில தான் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் உக்ரைன் தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். உக்ரைனோட ராணுவ வீரர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறபடியால் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு சோர்வு ரொம்ப அதிகமாக ஏற்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். எவ்வளவு நாளைக்கு தான் ஒரே இடத்தை இருந்து ரஷ்யாவை தடுத்து நிறுத்த முடியும்? ரஷ்யாவுக்கு எதிரான போரை தொடர்ந்து செய்ய முடியும்? ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு ஓய்வானது தேவைப்படும். அந்த ஓய்வை கூட கொடுக்காமல் தொடர்ந்து ஃப்ரண்ட் லைனில் இருந்து அவர்களை போராடுவதற்கு உக்ரைனோட அரசாங்கம் ரொம்ப அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்களால் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராகவும் போராட முடியல, மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஃப்ரண்ட் லைனில் ரஷ்யாவை தடுத்து நிறுத்துவதற்கான ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு பற்றாக்குறையாக இருக்கிற இந்த சூழ்நிலையில தான் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் தாக்குதலை மேற்கொண்டு ரஷ்யாவை மிக பெருசாக கோபப்படுத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக குருக்ஸ் ரீஜனில் இருந்து உக்ரைனோட ராணுவ வீரர்களை வேட்டையாடி அல்லது அவர்களை வெளியேற்றின பிறகு ரஷ்யா கண்டிப்பாக உக்ரைனுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு தாக்குதலை மேற்கொள்வார்கள். பட் அந்த தாக்குதலில் இருந்து உக்ரைன் தப்பிப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் உக்ரைனானது ஒபென்சிவான தாக்குதலை மேற்கொண்ட பிறகு முதல் தடவையாக ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கார். இதன்போது புடின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்றால், மக்கள் மீதும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீதும் தாக்குதலை நடத்துகிற உக்ரைனோட இனி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இடம்பெறாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் நாங்கள் ஈடுபட போறதில்லை என்று புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நிலப்பரப்பையே உக்ரைனானது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள், எங்களுடைய நிலப்பரப்புக்கே உக்ரைன் ஊடுருவி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தகுந்த ஒரு பதிலடியை கொடுப்போம். ஏண்டா எங்கள் நிலத்தில் காலை வச்சோம் என்று யோசிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடியை உக்ரைனுக்கு எதிராக நாங்கள் கொடுப்போம் என்று புடின் அவர்கள் ரொம்ப கோபமாக இதனை சொல்லியிருக்கார். இதில் இருந்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மிகப்பெரிய ஒரு பதிலடி தாக்குதல் செய்ய போறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இதே நேரத்தில் உக்ரைன் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனை கைப்பற்றணும் என்ற முயற்சியில் ஈடுபடுவதற்கு காரணங்களில் முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தையானது இடம்பெறும் போது உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளும் போது உக்ரைனோட கையில் வெயிட்டானது ரொம்பவே அதிகமாக இருக்கணும். தங்களுடைய கையில் வெயிட்டானது இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனை கைப்பற்ற முயற்சியில் உக்ரைன் ஈடுபட்டார்கள். பட் இப்போது ரஷ்யா உக்ரைனோட எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட போவதில்லை என்று சொல்லியிருப்பது உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பைத்தான் ஏற்படுத்த போகின்றது. ஏனென்றால் ஏற்கனவே பல பகுதிகளில் ரஷ்யா முன்னேறிக்கிட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். அப்படி வரும்போது எங்களுடைய கையில் வெயிட்டானது இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் உக்ரைன் அட்டாக் பண்ணினார்கள். பட் இப்போது ரஷ்யா உக்ரைனோட அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரப்போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உக்ரைன் சரணடையும் வரையுமே ரஷ்யா உக்ரைனில் போர் செய்ய போறார்கள், உக்ரைனோட பல பகுதிகளை கைப்பற்ற போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. உக்ரைன் ரஷ்யா இலக்கு தாக்குதலை நடத்தாமல், ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜன் மீது ஒபென்சிவான தாக்குதல் மேற்கொள்ளாமல் ரஷ்யாவோட அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் கூட உக்ரைனுக்கு இழப்புகள் ஏற்படாது. பட் அதாவது ஏற்படுற இழப்புகள் கொஞ்சமாக இருக்கும். பட் இப்போது ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் தரவழியான படையெடுப்பை உக்ரைன் செய்து மிகப்பெரிய ஒரு தவறு செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக உக்ரைனுக்கு இப்போது ஏற்படுகின்ற இழப்பை விட இன்னுமே அதிகமான இழப்புகளை உக்ரைன் சந்திக்க போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே இதனை உக்ரைன் சமாளிப்பார்களா? அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கென்றே சொல்ல முடியும். உக்ரைனோட ராணுவமானது ரஷ்யா எல்லைக்கு நுழைந்ததாக இருக்கட்டும், ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனை கைப்பற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இருக்கட்டும், இதனைத்துக்குமே நாங்கள் உக்ரைனுக்கு சப்போர்ட்டை கொடுக்கிறோம். ஏனென்றால் உக்ரைன் ரஷ்யா எல்லைக்கு நுழைந்து தங்களுடைய கண்ட்ரியை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே தங்களுடைய கண்ட்ரி மீது தாக்குதல் மேற்கொண்ட நாட்டுக்கு எதிரான தற்வழியான படையெடுப்பை உக்ரைன் இப்போது செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் உக்ரைனுக்கு எங்களுடைய முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறோம் என்று அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் சொன்னதாக அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டினுடைய ஸ்போக் பர்சன் சொல்லியிருக்கார். இல்லை, எனக்கு புரியல. மிடில் ஈஸ்டில் ஈரான் தங்களுடைய இறையாண்மையை இஸ்ரேல் மீறிவிட்டார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதல் மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். பட் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலும் செய்துவிடக்கூடாது என்றதுக்காண்டி ஈரானுக்கு எதிரான கடுமையான அழுத்தங்களையும் கடுமையான எச்சரிக்கையும் அமெரிக்கா கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். கேட்டால் என்ன சொல்கிறார்கள்? இது மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு போரை ஏற்படுத்தி விடும் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்கிறார்கள். பட் இப்போது இங்கால் பக்கம் ரஷ்யா உக்ரைன் போரை எடுத்து பார்த்தோம் என்றால் உக்ரைன் ரஷ்யா இலக்கிய நுழைந்து ரஷ்யாவோட பகுதியில் கைப்பற்றி இருக்கிறார்கள். பட் அதுக்கு நாங்கள் முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறோம், உக்ரைன் செய்தது சரி என்ற மாதிரி தான் அமெரிக்கா சொல்கிறார்கள். இப்படி உக்ரைன் ரஷ்யா எல்லைக்கு நுழைந்தது இந்த போரை மிகப்பெருசாக மாற்றாதா? மிடில் ஈஸ்டில் எப்படி மிகப்பெரிய போர் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டால் மிகப்பெரிய ஒரு போரானது வரும் என்று அமெரிக்கா சொல்கிறார்களோ, அதே மாதிரி தான் உக்ரைனும் ரஷ்யா எல்லைக்கு நுழைந்து ரஷ்யாவோட பகுதியில் கைப்பற்றது மிகப்பெரிய ஒரு போரை ஏற்படுத்தும். அதனை ஏன் அமெரிக்கா சொல்கிறார்கள்? இல்லை, இங்கே உக்ரைன் செய்தது சரி, உக்ரைனுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறோம் என்று அமெரிக்கா சொல்கிறார்கள். அதுவே மிடில் ஈஸ்டில்.
இஸ்ரேல் செய்தது சரி, இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு பதிலடி தாக்குதலையும் ஈரான் மேற்கொள்ளக்கூடாது. ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொண்டால் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வோம், மிகப்பெரிய விளைவுகளை ஈரான் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று ஈரானுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து ஈரானை அடக்கி வைக்கிற நடவடிக்கையில் தான் அமெரிக்கா ஈடுபடுகிறார்கள். ஆகவே அமெரிக்காவோட இரட்டுத்தன்மையானது இதிலிருந்து தெளிவாக தெரியுது என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா எல்லைக்கு தாக்குதலை மேற்கொள்வதற்கும் ரஷ்யா எல்லைக்கு தரவழியான படையெடுப்பை செய்கிறதுக்கும் அமெரிக்காவோட ஆயுதங்களை முக்கியமாக உக்ரைன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதனால தான் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் என்றால், மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் உக்ரைன் என்ற பெயரில் ரஷ்யாவுக்கு எதிரான போரை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏண்டா உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யா எல்லைக்கு தாக்குதலை மேற்கொண்டோம், ரஷ்யாவோட பகுதியில் கைப்பற்றினோம் என்று உக்ரைன் நினைப்பது மட்டுமில்லாமல் மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் நினைக்கிற மாதிரி அவர்களுக்கு எதிரான பதிலடியை கொடுப்போம் என்றும் புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே புடின் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரியுது. நேட்டோ உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான போர் செய்கிறார்கள் என்பது புடின் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஆகவே இதற்கு எதிரான கண்டிப்பான பதிலடியை புடின் அவர்கள் கொடுப்பார் என்பதை நாங்கள் நம்பலாம். அமெரிக்காவோட செனட்டராக இருக்கிற லின்சி கிரஹாம் அவர்கள் உக்ரைனுக்கு விசிட் பண்ணி உக்ரைனோட முன்னாள் பிரசிடண்டாக இருந்த செலன்ஸ் அவர்களை மீட் பண்ணி இருக்கார். இப்படி மீட் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், அமெரிக்காவோட ஓய்வு பெற்ற பைலட்டுகள், அதாவது F-16 பயிற்சி ஜெட்டை ஓட்டிய ஓய்வு பெற்ற பைலட்டுகளை உக்ரைன் தேவை ஏற்பட்டால் அவர்களை வேலைக்கு அமர்த்த முடியும், உக்ரைனுக்காண்டி போராடுவதற்கு அவர்களை அழைக்க முடியும் என்று இவர் அதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கார். இப்படி இவர் இதனை சொன்னதில் இருந்து உக்ரைனுக்கு கொஞ்சம் F-16 fighter jet தான் கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் ஒரு 4-5 F-16 fighter jet தான் இப்போ வரையுமே உக்ரைனுக்கு கிடைச்சிருக்கு. பட் அதனை ஓட்டுவதற்கு கூட உக்ரைன்கிட்ட போதுமான அளவு பைலட்ஸ் ஆனது இல்லை என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே இதில் இருந்தே உக்ரைனுக்கு இப்போது F-16 fighter ஜெட்டானது உக்ரைன் கேட்ட மாதிரி அதிக அளவாக கிடைத்தாலும் அதனை ஓட்டுவதற்கு தேவையான முழுமையான பைலட்டுகள் உக்ரைன்கிட்ட இல்லை என்பது இதிலிருந்து நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உக்ரைன்கிட்ட போதுமான அளவு F-16 fighter ஜெட்டை ஓட்டுவதற்கான பைலட்ஸ் ஆனது இருந்தார்கள் என்றால் அமெரிக்காவோட ஓய்வு பெற்ற பைலட்டுகளை உக்ரைன் தேவை என்று சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது தானே. உக்ரைனுக்கு அவர்களோட உதவியும் தேவையில்லை தானே. அப்படி இருந்துமே அமெரிக்காவோட ஓய்வு பெற்ற F-16 fighter ஜெட்டை ஓட்டுவதற்கான பைலட்டுகளை உக்ரைன் தேவை என்று சொல்வதில் இருந்து உக்ரைனிட்ட போதுமான அளவு F-16 fighter ஜெட்டை ஓட்டுவதற்கான பைலட்ஸ் ஆனது இல்லை என்பது தெளிவாக தெரியுது. இதே நேரத்தில் லின்சி கிரஹாம் அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருக்கார் என்றால், ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் உக்ரைனோட ராணுவம் முன்னேறியதில் இருந்தும் ரஷ்யாவோட குருக்ஸ் ரீஜனில் இருக்கிற பல கிராமங்களை உக்ரைன் கைப்பற்றியது நல்ல விஷயம். இதே மாதிரியான செயல்களை உக்ரைன் தொடர்ந்து செய்யணும். உக்ரைன் இப்போது தங்களுடைய முன்னேற்றத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். புடினை ஓடோடு விரட்டி அடியுங்கள் என்றும் இந்த லின்சி கிரஹாம் அவர்கள் சொல்லியிருக்கார். இதில் இருந்து இந்த போரானது தொடர்ந்து நடக்கணும் என்று தான் அமெரிக்கா விரும்புகிறார்கள். அமெரிக்காவோட செனட்டராக இருக்கிற லின்சி கிரஹாம் அவர்கள் விரும்புகிறார் என்பது தெளிவாக தெரியுது. உக்ரைனுக்கு தேவையான ஆயுத டெலிவரியானது ரொம்ப லேட் ஆகி கொண்டிருக்கு. இது உக்ரைனோட முன்னேற்றத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றும் உக்ரைனுக்கு தேவையான 50 பில்லியன் லோனை உடனடியாக தருவதற்கான நடவடிக்கையை உக்ரைனோட மேற்குலக நட்பு நாடுகள் செய்யணும் என்றும், இப்படி நீங்கள் இந்த கடனை தந்தால் மட்டும்தான் உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுக்க முடியும், அவர்கள் தொடர்ந்து போராடுவதற்கு தேவையான பணத்தை கொடுக்க முடியும் என்றும் உக்ரைனோட பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இதில் இருந்து உக்ரைனுக்கு ஆயுத பற்றாக்குறை ஏற்படுறது மட்டுமில்லாமல் உக்ரைனோட ராணுவ வீரர்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுப்பதற்கு கூட உக்ரைனிட்ட பணம் இல்லை. அதே நேரத்தில் உக்ரைன்கிட்ட போதுமான அளவு ஆயுதங்களும் கிடையாது என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு இந்த 50 பில்லியன் லோனை கொடுப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏற்கனவே 2.5 வருடத்தை தாண்டி இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறபடியால் தொடர்ந்து உக்ரைனுக்கு தேவையான பண உதவியும் செய்திருக்கிறார்கள், ஆயுத உதவியும் செய்திருக்கிறார்கள். பட் இதற்கு மேலேயும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை மேற்குலக நாடுகளால் செய்ய முடியுமா என்பதுதான் பல பேருக்கு எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. இதனால தான் உக்ரைன் கேட்ட 50 பில்லியன் லோனை உக்ரைனோட மேற்குலக நட்பு நாடுகள் கொடுப்பார்கள் என்பதும் ஒரு கேள்வியாக மாறியிருக்கு என்று சொல்ல முடியும். ஈரான் ரஷ்யாவுக்கு 100க்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்களை கொடுக்க போறார்கள் என்ற செய்திகளை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் அமெரிக்கா தரப்பில் இருந்து ஈரான் ரஷ்யாவுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்தார்கள் என்றால் ஈரானுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுவோம், ஈரான் சற்றுமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய விளைவுகளை ஈரான் சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இப்போது ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மிரட்டலை அமெரிக்கா கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் இதற்கு ஈரான் தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள்? நாங்கள் எந்த வகையான ஆயுதங்களையும் ரஷ்யாவுக்கு கொடுக்கலை என்று ஈரான் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். பட் அமெரிக்கா இப்படி மிரட்டலை கொடுத்த உடனே ஈரான் ரஷ்யாவுக்கு கொடுக்கின்ற மிசைல்களை நிறுத்தி விடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நிறுத்த மாட்டார்கள். ஏற்கனவே ஈரான் தங்களுடைய ட்ரோன்களை, சாகி ட்ரோன்களை ரஷ்யாவுக்கு கொடுத்திருந்தார்கள். அதன் போது கூட அமெரிக்கா தரப்பிலிருந்து ஈரானுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார்கள். நீங்கள் மட்டும் ரஷ்யாவுக்கு தேவையான ட்ரோன்களை கொடுத்தீங்கள் என்றால் உங்களுக்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று சொல்லி ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை அமெரிக்கா போட்டிருந்தார்கள். பட் அப்போதும் ஈரான் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ரஷ்யாவுக்கு தேவையான எந்த ஒரு ட்ரோன்களையும் கொடுக்கல என்று சொன்னார்கள். பட் உண்மையாக என்ன நடந்தது? ஈரான் ரஷ்யாவுக்கு தேவையான அதிகமான சாகி ட்ரோன்களை கொடுத்திருந்தார்கள். ரஷ்யாக்குள்ளேயே ட்ரோன்களை உற்பத்தி செய்வதற்கான தொழிற்சாலையை அமைத்திருந்தார்கள். அதே மாதிரி தான் இப்போதும் ரஷ்யாவுக்கு தேவையான 100க்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்களை ஈரான் கொடுக்கத்தான் போறார்கள். வேறு வெப்பன்ஸையும் ஈரான் ரஷ்யாவுக்கு கொடுக்கத்தான் போறார்கள். என்னதான் அமெரிக்கா எப்படி மிரட்டலை கொடுத்தாலும் நாங்கள் ரஷ்யாவுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுக்கலை என்று ஈரான் சொல்வார்களே ஒழிய, பட் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு தேவையான அனைத்து வெப்பன்ஸையும் ஈரான் கொடுப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அமெரிக்காவால் ஈரானை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே நிறைய பொருளாதார தடைகளை ஈரானுக்கு எதிராக போட்டு விட்டார்கள். இனி பொருளாதார தடைகளை போடுவோம் என்று ஈரானை பயமுறுத்த முடியுமா? அப்படி பயமுறுத்தினாலும் ஈரான் பயப்படுவார்கள் என்று பார்த்தோம்னால் கண்டிப்பாக பயப்பட மாட்டார்கள். ஆகவே ரஷ்யாவுக்கு தேவையான 100க்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைல்களாக இருக்கட்டும், வேறு வெப்பன்ஸாக இருக்கட்டும், அதனை ஈரான் கண்டிப்பாக கொடுத்தே ஆவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அதே மாதிரியே ஈரானுக்கு தேவையான அதிகமான வெப்பன்ஸை ரஷ்யா கொடுக்கத்தான் போறார்கள், கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஈரானுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமாக இருக்கட்டும், லாங் ரேஞ்ச் மிசைல்களாக இருக்கட்டும், இதனைத்துமே ரஷ்யா ஈரானுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனையும் அமெரிக்காவால் தடுக்க முடியல. அமெரிக்கா வலிமையாக என்ன செய்வார்கள்? பொருளாதார தடைகளை போடுவோம் என்று பயமுறுத்துவார்கள், பொருளாதார தடைகளை போடுவார்கள். பட் அமெரிக்கா இதனை தொடர்ந்து செய்வதால அமெரிக்காவோட இந்த பயமுறுத்தலாக இருக்கட்டும், பொருளாதார தடையாக இருக்கட்டும், அதனை பார்த்து ஈரானாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும் பயப்படுற மாதிரி தெரியல. இனி அமெரிக்காவை பார்த்து இவர்கள் பயப்பட மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு.
சரி, ரஷ்யா பயப்பட மாட்டார்கள் என்று தெரியும். ஈரான் பயப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், ஏற்கனவே ஈரான் பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறிவிட்டார்கள். இதனால் என்னதான் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டாலும் ஈரானோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை அதை ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஈரானோட பொருளாதாரம் இனி வளர்ச்சி பாதையில் தான் போகும். அதுவும் பிரிக்ஸ் அமைப்பில் ஈரான் எப்போ வரையுமே மெம்பராக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு நாளைக்கு ஈரானோட பொருளாதாரமானது வளர்ச்சி பாதையில் தான் போய்க்கொண்டு இருக்க போகுது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதனால தான் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்து ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டாலும் அதனை பார்த்து இப்போ வரையும் ஈரான் பயப்படாமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கு. போலந்து தரப்பில் இருந்து 48 பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்குவதற்கான அக்ரிமெண்டில் சைன் பண்ணி இருக்கிறார்கள். அதுவும் surface to air air defence சிஸ்டமாக இருக்கிற பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தில் தான் போலந்து சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று போலந்துக்கான அமெரிக்காவோட தூதர் சொல்லியிருக்கார். ஆகவே இதில் இருந்து போலந்து இனிமே அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி செய்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஏற்கனவே போலந்து அமெரிக்காவாக இருக்கட்டும், சவுத் கொரியாவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், இப்படி நிறைய நாடுகள்கிட்ட இருந்து தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கி குவித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ வரையுமே ஐரோப்பிய இடத்துல மெம்பராக இருக்கிற நாடுகளில் போலந்துட்ட மட்டும்தான் அதிகளவான வெப்பன்ஸ் இருக்கு. அது மற்ற நாடுகளோட ஒப்படைக்க போலந்துட்ட தான் அதிகளவான வெப்பன்ஸ் இருக்கு, அதிநவீனமான வெப்பன்ஸும் இருக்கு, அதிகளவான மிலிட்டரி வெப்பன்ஸும் இருக்கு. ஆகவே அது பத்தாது என்று சொல்லி இப்போது அதிகளவான பணத்தை செலவு செய்து இனிமே 48 பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தில் சைன் பண்ணி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதோட போலந்து நிறுத்தி விடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. இனிமே அதிகமான வெப்பன்ஸை அமெரிக்காட்ட இருந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி போலந்து ஆயுதங்களை வாங்கி குவிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், ரஷ்யாவுக்கும் போலந்துக்கும் இடையிலான போரானது எப்போ வேணாலும் வரலாம். அப்போது நேட்டோ நாடுகள் ஓடி வந்து போலந்துக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள் என்பது போலந்துக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறபடியாக தான் தங்களுடைய ஆயுதங்களை தாங்களே வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தங்களுடைய இராணுவத்தை தாங்களே இப்போது பலப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். தங்களுடைய இராணுவத்தை பலப்படுத்தணும் என்றதுக்காண்டித்தான் இப்படி அதிகளவான ஆயுதங்களை போலந்து வாங்கி குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் இதில் போலந்துக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், இப்படி நிறைய ஆயுதங்களை வாங்கி குவித்தால் அதனை பராமரிக்கணும். அதனை பராமரிக்கிறதுக்காண்டி அதிக பணத்தை போலந்து செலவு செய்ய வேண்டி இருக்கு. ஆயுதங்களை அதிக பணத்தை செலவு செய்து வாங்கணும், அதே நேரத்தில் அதனை பராமரிக்கிறதுக்காண்டியும் அதிக பணத்தை செலவு செய்யணும். இதனால் போலந்தோட பொருளாதாரமானது ரொம்பவே அடிவாங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி போலந்தானது ரொம்ப அதிகமாக பணத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போலந்துக்குள்ளேயே உள்நாட்டு கலவரத்தையும் உள்நாட்டு பிரச்சனையிலும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறிக்கொண்டு இருக்கு. அமெரிக்காவோட கடன் தொகையானது 34 ட்ரில்லியனை தாண்டி இருக்கின்ற செய்தியை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் ஜூலை மாதம் மட்டுமே 244 பில்லியனை அமெரிக்காவானது கடன் வாங்கி இருக்கிறார்கள். அதுவும் என்னத்துக்கு? உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணணும், இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி தான் இப்படி அதிகமான பணத்தை அமெரிக்கா செலவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய நாட்டு மக்களுக்காண்டி அமெரிக்கா இப்படி கடனை வாங்குகிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. இஸ்ரேலை பாதுகாக்கணும், உக்ரைனுக்கு தேவையான பணத்தை கொடுத்து ரஷ்யாவை எப்படியாவது தோற்கடித்து ரஷ்யாவை வீழ்ச்சி பாதையில் கொண்டு போகணும் என்றதுக்காண்டி தான் இப்படி அதிகமான பணத்தை அமெரிக்காவானது கடனாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதிகமான பணத்தையும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பட் அமெரிக்க மக்களோட டேக்ஸ் பணம் தான் இப்படி மற்ற நாடுகளுக்கு போய்க்கொண்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதனை பார்த்து அமெரிக்காவோட மக்கள் மிகப்பெரிய கோபம் அடைந்தாலும் அவர்களால் இதனையும் செய்ய முடியல. அமெரிக்காவோட அரசாங்கத்துக்கு எதிராக அவர்களால் இதனையுமே செய்ய முடியல. பட் அமெரிக்காவோட கடன் தொகையானது 34 ட்ரில்லியனை தாண்டி இப்போது 35 ட்ரில்லியனை தாண்டி போகுது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆர்மி 2024க்கான மிலிட்டரி டெக்னிக்கல் போரமானது ரஷ்யாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதில் ரஷ்யா உக்ரைனில் செய்கின்ற ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனில் கைப்பற்றிய மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களையும் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இதனை பார்க்கறதுக்காண்டி வடகொரியாவினுடைய டெலிகேஷனும் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் இப்போது வெளியே வந்திருக்கு. ஆகவே இதில் இருந்து வடகொரியாவினுடைய டெலிகேஷன் மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை பார்வையிடுறது மட்டுமில்லாமல் அதனை தங்களுடைய நாட்டுக்கு தரும்படியும் ரஷ்யாட்டு கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. என்னத்துக்கு இவர்கள் கேட்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், இதில் இருக்கிற வீக்னஸை கண்டுபிடிக்கணும் அண்ட் இதனை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து இதே மாதிரியான ஆயுதங்களை வடகொரியா கண்டுபிடிப்பதற்காண்டி தான் ரஷ்யாட்டை இதனை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏற்கனவே இப்படி உக்ரைனில் கைப்பற்றுகின்ற மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை ரஷ்யா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி கைப்பற்றுகின்ற ஆயுதங்களை ஈரானுக்கு அனுப்பி ஈரானை வச்சு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இரு நாடுகளும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்வது மட்டுமில்லாமல் இதனை வடகொரியாவுக்கு அனுப்பி வடகொரியாவில் வச்சு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே வடகொரியாவோட டெலிகேஷன் இதில் விசிட் பண்ணியதில் இருந்து கண்டிப்பாக மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை ரஷ்யாட்ட வடகொரியாவானது கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்றே சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை உக்ரைனில் வச்சு ரஷ்யா கைப்பற்றியதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.